அடுத்தவங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தால் 100 யோசனை சொல்லுவோம். Sadayam is and best adviser. எங்களுக்கெல்லாம் 1000 பிரச்சனைகளுக்கு 1000 கைடன்ஸ் கொடுப்பையே, இன்றைக்கி உனக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி ஏன் இப்படி அப்செட் ஆகிட்டேன்? That is the special character of Sadayam. வாழத் தெரியாமல் அற்புத சந்தர்ப்பங்களையெல்லாம் இழந்துவிட்டு வாழ்வின் இறுதியிலே அது குறித்து கவலை கொண்டு மிக்க வேதனை அடையக்கூடிய நட்சத்திரம். அந்த இடத்துல நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு உதாரணம் யாருன்னா கர்ணன். ஒரு உத்திரட்டாதி உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அந்த ஒரு உத்திரட்டாதியை வச்சு நீங்கள் எல்லாருமே மேலே வந்துடலாம். எல்லாம் கொடுக்கும். உத்திரட்டாதி யாருங்க? காமதேனு, பசு. பசு என்ன கொடுக்கல? இதுக்கு வந்து நாங்கள் அழகாக சொல்கிறது புரட்சி தலைவர் இவர் சொன்ன வாக்கா 100 நாட்களை தாண்டி அந்த படம் வெற்றி விழாவாக ஓடி பெரிய பொருளை சம்பாதித்து தந்தது இயக்குனர். நட்சத்திர சித்தாந்தம் வந்து ஒரு அற்புதமான ஒரு வெப்பன், ஒரு அழகான ஒரு ஆயுதம் எங்களுக்கு கிடைச்சது உங்களுடைய கருணையால் அப்படின்னு சொல்லி இன்றும் இதே சென்னை பட்டணத்தில் மிக நிறைய மாணவர்கள் உண்டு. நான் சொல்லுவேன், இது என்னோடது இல்லை, என் குருநாதர் எனக்கு தந்தது. இதை படிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிருக்கு, அவ்வளோதானே தவிர இது நானே இதை படைத்தவன் கிடையாது. This knowledge I got from my குருநாதர். அப்போ குருவுக்கு நம்ம பணிஞ்சிருக்கணும். அந்த தன்மையில் நாங்கள் நட்சத்திரங்களை பற்றி நிறைய பேசுவோம். நட்சத்திர சித்தாந்த வகுப்பு 3 வகுப்பு முடிந்தது. வரக்கூடிய 2025வது வருஷம் ஜனவரி மாதம் முதல் வாரம் பழனியில் நட்சத்திர சித்தாந்த வகுப்பு உண்டு. இந்த Temple Xpress நேயர்களுக்கும் இந்த செய்தியை சொல்வதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். யாரெல்லாம் ஜோதிடத்தில் நாட்டம் விருப்பம் இருக்கிறதோ, நான் மீண்டும் பலமுறை சொல்கிறது என் மாணவர்களுக்கே சொல்லுவேன், நீங்கள் மிகப்பெரிய அஸ்ட்ராலஜராகி எல்லாருக்கும் கைடாக இருந்து அவங்களை நல்வழிப்படுத்துறது அப்புறம் பார்த்துக்கலாம். உங்கள் ஃபேமிலி ஹாரோஸ்கோப்ஸே மினிமம் 4, 5, 7, 8 இருக்கும் இல்லையா? அதில் உள்ள இறங்கி அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இந்த ஒரு குழந்தை, ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தை, இப்போ இந்த குழந்தையை எப்படி கொண்டு போகணும், எந்த லைனில் கொண்டு போகணும், எதில் கொண்டு போனால் இவன் சிறப்பாக வந்து ஜெயிச்சிருவான், அந்த நாலேஜ் உங்களுக்கு இருந்தால் you need not approach any other astrologers. அதனால் அந்த அளவுக்காவது நீங்கள் உங்கள் அறிவை வளர்த்திக்கங்க, ஜோதிட அறிவை. இல்லை சார், நாங்கள் முழுக்க இறங்கி ஒரு ஜோதிடரே ஆகி எங்களை நாடி வருபவர்களுக்கு நாங்கள் நல்ல ஒரு வழிகாட்டியாக விளங்கணும். அது உங்கள் டேலண்ட்டு, அது உங்கள் விருப்பம். அதானங்க. குறைந்தபட்சம் உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஜோதிடராக நீங்கள் இருந்தால் முதல்ல போதும். அப்புறம் நீங்கள் சமூகத்துக்கு வழிகாட்டியாக இருக்கலாம். அந்த தன்மையால் கூட நீங்கள் ஜோதிடம் படிச்சுக்கங்க. எங்கிட்ட படிக்கணும்னு நான் சொல்ல வரல, யார்கிட்டயும் போய் படிச்சுக்கோங்க. ஜோதிடம் தெரியணும்.
ஜோதிடம் என்பது இன்றைய நாள் கலை அல்ல, வேதத்தோட ஒரு அங்கம்னு சொல்கிறோம். வேதம் எப்போ தோன்றியது தெரியாது. அப்போ ஜோதிடம் எப்போ தோன்றியது தெரியாது. அப்போ இது வந்து தொன்மையானது, பழமையானது, பல காலங்களாக மக்களால் சொல்லப்பட்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு விஞ்ஞானம். இதிலே மெஞ்ஞானத்தையும் கலந்து நாம் சொல்லும் பொழுது இறை தொடர்போடு அதை சொல்கிறோம். சொல்லி இறை ஆலயங்களுக்கு வழிபடுத்தும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கிறது, அவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறது என்பது உறுதியாகும் பட்சத்திலே அதை நம்ப வேண்டிய சூழல் வருகிறது. முதல்ல ஜோதிடர் ஜோசியத்தை நம்பணும், அப்புறம் வர்றவங்க நம்புறது அப்புறம். சரி, நான் சும்மா பொருளுக்காக சொல்கிறேன், நான் காசுக்காக சொல்கிறேன் ஜோசியம் சொல்லக்கூடாது. அதை உணர்ந்து உணர்ந்து ஓதணும். ஓதினால் அந்த கலை அவரிடத்தில் நின்று பேசும். அந்த பேசிக்கலாக நட்சத்திரங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். ஒரு 2 நட்சத்திரங்களை மட்டும் சொல்லி முடிச்சிருக்கிறேன். சதயம், சதம் சதயமானது. சதம்னா என்னங்க? அடுத்தவங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தால் 100 யோசனை சொல்லும் சதயம். அப்போ சதயம் is and best advisor. சதயத்தோடு தொடர்புல யாருக்கு கிரகங்கள் இருக்கோ அவங்க தான் பெஸ்ட் அட்வைசர். அதே சதயமானது தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அப்படி அப்செட் ஆயிருமாமோ. அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்க கேட்பாங்க, எங்களுக்கெல்லாம் 1000 பிரச்சனைகளுக்கு 1000 கைடன்ஸ் கொடுப்பையே, இன்றைக்கி உனக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி ஏன் இப்படி அப்செட் ஆகிட்டேன்? That is the special character of Sadayam. அப்போ சதயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பெஸ்ட்டு அட்வைசராக வச்சுக்கலாம். என்ன மாதிரி சுச்சுவேஷனில் என்ன கேட்டாலும் அழகாக விளக்கம் சொல்லி, இங்கே பாருங்க இது ஒரு மேட்ரே இல்லை, ஈஸியாக சால்வ் பண்ணலாம், ஏன் நீங்கள் இவ்வளோ கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சதயம் ஹெல்ப் பண்ணும். அழகான ஒரு நட்சத்திரம் சதய நட்சத்திரம், கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் அழகான நட்சத்திரம், கனமான நட்சத்திரம். பூரட்டாதி, பூரட்டாதியை பிரிக்கணும். கும்ப பூரட்டாதி, மீன பூரட்டாதின்னு பிரிக்கணும். அந்த மீன பூரட்டாதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீன பூரட்டாதி வந்து அது அந்த இடத்துல நான் நேயர்களுக்கு சொல்லியே ஆகணும். மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் வாழத் தெரியாத நட்சத்திரம். வாழத் தெரியாமல் அற்புத சந்தர்ப்பங்களையெல்லாம் இழந்துவிட்டு வாழ்வின் இறுதியிலே அது குறித்து கவலை கொண்டு மிக்க வேதனை அடையக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். 4வது பாதம் மீனம். கர்ணன். அந்த இடத்துல நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு உதாரணம் யாருன்னா கர்ணன். எப்பேற்பட்ட வீரன், எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பலசாலி, வாழத் தெரியாமல் வாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனான். சந்தர்ப்பங்கள் தேடி வந்தது. அன்னை குந்தி தேவியே தேடி வந்தா, நான் தான்டா உங்கள் அம்மா அப்படின்னு நிரூபிச்சா, நான் தான் உன் தாய், உன்னை பெற்றவள் என சொல்லி நிரூபித்து கூப்பிட்றா. அதை எப்படி செஞ்சோற்று கடன் கழிக்க வேண்டாமா? என்னை வளர்த்து ஆளாக்கி எனக்கு இவ்வளோ பெரிய ஸ்தானத்தை கொடுத்து தன் உயிரினும் மேலாக மதித்து என்னை வச்சிருக்கானே துரியோதனன், அவனுக்கு நான் தீங்கு செய்யலாமா, துரோகம் பண்ணலாமா, வரமாட்டேன் என சொல்லி வந்த அற்புத சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விட்டு இறுதியில் மரணத்தை தழுவினான். அவன் கணக்கில் அது ஓகே, நியாயம்தான். கர்ணனா நின்று பார்த்தா அது நியாயம்தான். நீ அன்னைக்கு பெற்றவனை ஆற்றுல விட்டு அனுப்பிவிட்ட, நான் எப்படி நின்னேன், எங்கெல்லாம் கேவலப்பட்டேன், எப்படிலாம் அசிங்கப்பட்டேன், ஆனால் தோள் கொடுத்து என்னை தோழன் என்கிற தன்மையிலே என்னை தோள் கொடுத்து என்னை உருவாக்கி ஆளாக்கி அங்க தேசத்துக்கு அரசனாக்கி என்னை அழகு பார்த்தானே துரியோதனன், அவனை விட்டுட்டு வான்னு சொல்லி கேட்குறீங்க, எந்த ஒரு நியாயமா அது? ஆகாது, நீ போயிட்டு வா. அப்போ இந்த அம்மா அழகாக 2 வரம் வாங்கிட்டு போனாங்க. யார்? நம்ம ரோகிணி தான் ஹீரோ. கண்ணன் தான் என்ன சொல்லி அனுப்புனார்? முடிஞ்ச வரைக்கும் கர்ணனை கூப்பிட்டு பாரு, அவன் சத்தியமாக வரமாட்டான், அது எனக்கு தெரியும், நீ வேணால் போய் பாரு, கடைசிக்கு ஒன்று செய்யி, அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டானா 2 வரமாதும் அழகாக வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒரு தடவைக்கு 2 தடவை சொல்லி கொடுத்து அனுப்புனார். குந்தியின் பிள்ளையா அந்த கர்ணன், குந்தி தேவி பெற்றெடுத்த மகனா அந்த கர்ணன் என்று உலகம் அறிய வேண்டும். தாயில்லா பிள்ளை, தந்தையில்லா பிள்ளை என்னை சொல்லி நான் எத்தனை கேவலங்களுக்கு ஆளாகியிருப்பேன், அதை நீ துடைக்கணும்னு சொல்லி விவரம் கேட்குறான் கர்ணன். தர்றேன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே குந்தி என்ன செஞ்சா, கர்ணன் இறந்துபடும் வரை அவன் தான் தன் பிள்ளை என சொல்லி எவரிடத்தும் சொல்லவில்லை. கர்ணன் போர்க்களத்திலே மரணமடைந்து விட்டான் என்ற செய்தி கேட்டவனே கதறி பதறி ஓடி வந்து அவனை எடுத்து தன் மடி மீது கிடத்தி மகனே கர்ணா என்று அந்த போர்க்களமே கேட்கும் வரையில் அலறி அழுதாளாம். பஞ்சபாண்டவர்கள் ஓடி வந்தாங்க. என்ன அம்மா சத்தம் கேட்குது, அம்மா அழுகிற சத்தம் கேட்குது, அம்மா எங்கே இங்கே வந்தான்? அங்கே வந்து பார்த்தா அம்மா குந்தி. என்னம்மா இவன் தாண்டா அவங்க அத்தனை பேர்த்துக்கும் மூத்தவே, என் பிள்ளடா அப்படின்னு. புரட்டாதி வாழ தெரியாத நட்சத்திரம். உத்தரட்டாதி, அது உத்தரட்டாதி வந்து காமதேனு, எப்பொழுதும் எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் பயன்படும் நட்சத்திரம் உத்தரட்டாதி. ஒரு உத்தரட்டாதி உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அந்த ஒரு உத்தரட்டாதியை வச்சு நீங்கள் எல்லாருமே மேலே வந்துடலாம். பல இடங்களை நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம். உங்கள் குடும்பத்தில் ஒரு உத்தரட்டாதி இருக்கணும், எல்லாம் கொடுக்கும். உத்தரட்டாதி யாருங்க? காமதேனு, பசு. பசு என்ன கொடுக்கல? பசுவுடைய எந்த ஒரு அமைப்பு பிரயோஜனப்படலை. பசுவின் சிறுநீர் கோமியம், பசுவின் சாணம் புனிதமானது. பசு கொடுக்குற பால், பாலிலிருந்து என்ன
எல்லாமே நெய், தயிர், மோர்.
மோர், நெய், வெண்ணெய், என்ன வேணும்? அப்போ பசு வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு புனிதமானது. அற்புதமாக, அது மிருகங்கிற வார்த்தை நான் சொல்லக்கூட விரும்பலை, அது ரொம்ப புனிதமானது. கோமாதா காமத்தேனு என சொல்லி தேவர்களாலும் பூஜிக்கப்படும் தன்மை கொண்டது அந்த பசு என்றால் அது உத்தரட்டாதி. உத்தரட்டாதி உங்கள் வீட்டில் இருந்தால், ஒரு உத்தரட்டாதி இருந்தால் போதும், அழகாக நீங்கள் மேலே வந்துடலாம், நீங்கள் ஜெயிச்சிடலாம். அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். இறுதியான நட்சத்திரம் ரேவதி. ரேவதி அற்புதமான நட்சத்திரம் தான். ரேவதி வந்து ஒரு இடத்துல கோபப்பட்டுருச்சுன்னு வைங்களேன், அடையாளமே தெரியாமல் அழிச்சிரும்.
எதிராளிய.
ஆமாம், ரேவதியை வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும். ஏதாவது ஒரு இடத்துல அது ஒரு வெஞ்சன் அப்படிங்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உன்னை நான் என்ன செய்கிறேன் பாருன்னு சொல்லிடுச்சுன்னா
பாருங்க. முடிஞ்சது.
முடிஞ்சது. இதுக்கு வந்து நாங்கள் அழகாக சொல்கிறது புரட்சி தலைவர்
எம்ஜிஆர்.
எம்ஜி ராமச்சந்திரன் அவருக்கு ரேவதியில் ஒரு கிரகம் உண்டு, சரிங்களா? அவரை அடிபணிஞ்சு அவர்கிட்ட அன்பாக நடந்துக்கிட்டால் உங்களை எந்த உச்சத்தில் கொண்டு போய் வைப்பார். நான் இருக்கிறேன் வா அப்படிம்பார், கவலைப்படாத அப்படிம்பார். ஒரே ஒரு செய்தி நான் சொல்லணும் நேயர்களுக்கு, ஆன்மீகத்தோடு சேர்ந்த அமைப்பில் இருந்தாலும் உலகில் வந்து இந்த நட்சத்திர சித்தாந்தம்ங்கிற தன்மையால் எத்தகைய மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் சொல்லணும் இல்லையா? அப்போது டைரக்டர் ஸ்ரீதர் தொடர்ச்சியாக 2-3 படங்கள் வந்து அவருக்கு அடி, படுதோல்வி, ஃபினான்ஸில் ஜீரோ. அடுத்து என்ன செய்கிறது அப்படியே யோசிக்கிறார். நிறைய நண்பர்கள் என்ன ஆலோசனை சொல்கிறாங்க, நீங்கள் புரட்சி தலைவரை போய் பாருங்கள், அவரை போய் பாருங்கள், கண்டிப்பாக எதாவது செய்வார், உங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுவார், பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தயக்கத்தோடு வந்து அவர் புரட்சி தலைவரை பார்த்து தன் நிலையை பற்றி பேசுகிற போது கண்ணீர் அழுது விட்டு அழுகிறார். சரி, இப்போ உங்களுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள், எனக்கு நீங்கள் ஒரே ஒரு உதவி பண்ணணும், எனக்கு நீங்கள் ஒரு படம் பண்ணி தரணும். அப்படியா? சரி பண்ணித்தரேன், பண்ணித்தரேன், ஒன்றும் பிரச்சனை. ஃபினான்ஸ் இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாது. உடனே லெட்டர் பேட் எடுத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எழுதுகிறாரு, இந்த மாதிரி இயக்குனர் ஸ்ரீதர் அவருக்கு ஒரு படம் செய்து தருவதற்கு ஒப்பு கொண்டிருக்கிறேன், யாரால் என்னென்ன உதவிகள் செய்து அவரை முன்னேற்றத்திற்கு கொண்டு வர முடியுமோ உதவ வேண்டும் என சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு எழுத்து போட்டு இந்த பேப்பரை கொண்டு போய் கொடுங்க. லட்சங்கள் லட்சங்கள் வருது. புரட்சி தலைவர் படம் பண்ணி தரார் அவங்களுக்கு, நிச்சயம் அந்த படம் வந்து 100 நாட்களை தாண்டி வெற்றி விழாவாக ஓடப்போகுது. நீங்கள் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, எங்கள் பணத்தை நீங்கள் திருப்பி தந்துட போகிறீங்க, இதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஒருவேளை அந்த படமானது தோல்வியை தழுவி விட்டாலும் கூட புரட்சி தலைவர் இருக்கிறாரு, அவர் எங்களை காப்பாற்றிடுவார் பாருங்கள். அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சார் வேணும்? எனக்கு ஒரு 4 lakhs வேணும். 14 lakhs வந்ததாம்மா. 4 lakhs வேணும்னு கேட்டபோது, நான் சொல்கிறது 40 years back, 45 years back, மீனவ நண்பன் படப்பேரையும் சொல்லிடுறேன், மீனவ நண்பன் சொல்லி அவங்க நடிகை வந்து அவங்க லதா, அவங்க தான் ஹீரோயினாக வருவாங்க, புரட்சி தலைவர் தான் ஹீரோ. அது அவங்க சொன்ன வாக்கா அது என்ன எதுன்னு தெரியாது. 100 நாட்களை தாண்டி அந்த படம் வெற்றி விழாவாக ஓடி பெரிய பொருளை சம்பாதித்து தந்தது இயக்குனர் ஸ்ரீதர் ஐயா அவர்களுக்கு.
ஸ்ரீ.
இந்த செய்தியை புரட்சி தலைவர் மறைந்தபோது அந்த சமயத்திலே மனம் உருகி ரொம்ப ஒரு வேதனைப்பட்டு ஸ்ரீதர் ஐயா சொல்லி, இப்படி ஒரு பொன்மனச் செம்மலை ஒருத்தரை நான் பார்த்ததில்லை, எனக்கு கை கொடுத்து உதவுனார், நான் பொருளாதாரத்தில் வந்து எவ்வளவு உச்சத்தில் இருந்தோனோ எவ்வளவு கீழான நிலைக்கு போனேனோ அங்கிருந்து மீண்டும் அதே உச்சத்துக்கு வருவதற்கு அவர் எனக்கு நடித்து தந்த அந்த ஒரே படம் உதவியது ரேவதி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு ரேவதியில் ஒரு கிரக தொடர்பு உண்டு. அதே ரேவதி ஒருத்தரை காலி பண்ணணும்னு நினச்சிருச்சுன்னா வேனிஷ், அந்த வார்த்தைக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். க்ளீனிங்னா வேறு, வேனிஷ்னு என்னது? இருந்த இடம் தெரியாமல் அழிச்சிடுறது, அதையும் செய்யும். So the star Revathi should be handle with much care. இந்த மாதிரி நட்சத்திரங்களை பற்றி நாங்கள் ரொம்ப விரிவாக தெளிவாக பேசி அந்த நட்சத்திர சித்தாந்தம்ங்கிற வகுப்பு ஐயாவோட என் குருநாதரோட கருணையால் எனக்கு கிடைத்த அந்த செய்திகளை அன்றாடம் என்னிடத்தில் வரக்கூடியதான வாடிக்கையாளருடைய ஜாதகங்களிலே அதை வந்து நான் அதை என்ன சொல்கிறது, நிரூபணமாக எடுக்கிறது, பார்த்து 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 நிரூபணமாக எடுத்து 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 புத்தம்புது செய்திகளோடு அந்த நட்சத்திர சித்தாந்த வகுப்பு நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் ஒரு விசேஷமான நட்சத்திரம். கார்த்திகை பெண்களே கார்த்திகை நட்சத்திரமாகி இன்று உலக மக்களால் போற்றப்படக்கூடிய நட்சத்திரமாக அந்த நட்சத்திரம் இருக்குது. அந்த மாதிரி மற்ற நட்சத்திரங்களுக்கெல்லாம் ஒரு கணம் உண்டா, ஒரு விசேஷத்தன்மை உண்டா என சொல்லி நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இவ்வளோ பெரிய ஒரு விரிவுரையாக வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ எல்லா நட்சத்திரமும் ஒரு முகத்தால் பார்க்கும் பொழுது அது ஒரு கம்பீரமான நட்சத்திரம் தான், அது ஒரு கனமான நட்சத்திரம் தான், அது ஒரு சிறப்பான நட்சத்திரம் தான். அதுக்குள்ளே 1 2 சின்ன சின்ன தீமையான குணங்கள் இருக்கும், அது இயல்பு. அதை பற்றி நம்ம நாய் அற்புதமான ஒரு மிருகம்தான், நன்றி உள்ளது, நன்றிக்கு பேர் போனது தான். அதே நாய் ஒரு நாள் காண்டாயிருச்சுங்க, நம்மளே கடிச்சு வச்சுருவோம். அப்போ நாய் எப்படி கடிச்சதுன்னா that is the character of the dog. ஆனால் நன்றிக்கு யாரை சொல்கிறோம்? அப்புறம் எப்படி? அப்போ 99% பாசிட்டிவ், 1% நெகட்டிவ் இருக்குது. அது நட்சத்திரத்துக்கும் இருக்கும், கிரகத்துக்கும் இருக்கும், ராசிக்கும் இருக்கும். அதை தெளிவாக தெரிஞ்சு உணர்ந்து வர்றவங்களுக்கு நம்ம அழகாக வழிகாட்டுனா அவங்கள என்ன செஞ்சிடலாம், பல பிரச்சனைகள்லேருந்து மேலே கொண்டு வந்துடலாம். நீங்கள் ஒரு ராங் ரூட்டில் போயிட்டுருக்கீங்க சார், இதில் போனீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக ஒரு தோல்வியைத்தான் சந்திப்பீங்க, வேண்டாம், இதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுங்கன்னு சொல்லி அவர்கள் வழிகாட்டுவது எவ்வளோ பெரிய புண்ணியம். அது வந்து ஒரு மிகப்பெரிய சேவை இல்லையா? Service, a guidance. Sir அடிக்கடி நான் சொல்லுவேன், astrologer is a guide, is not a god. Astrology is a guide. Guidance வேணும். அப்போ கைடன்ஸ் கொடுக்கணும்னா நாலேஜ் இருக்கணும். அப்போ ஒரு துறையில் இறங்குனா அதனுடைய ஆழம் வரைக்கும் உள்ளே போகணும். போய் தேடி எடுத்து அதை வச்சு வரவர்களுக்கு நல்லதொரு வழிகாட்டியாக விளங்கும் பொழுது நிச்சயமாக நாம் நல்ல ஜோதிடர் என சொல்லி சமூகத்தில் பெயரெடுக்க முடியும். அந்த பெயரோடு புகழோடு பொருளோடு வாழ முடியும் என்பது ஒரு சத்தியமான வார்த்தை. அந்த மாதிரி தன்மைகளை நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்கோம். விருப்பம் இருக்கும் நண்பர்கள் அங்கே வந்து என்ன செஞ்சுக்கலாம், அந்த நட்சத்திர சித்தாந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம் என சொல்லி அந்த நட்சத்திரங்களை பற்றி நல்ல பல செய்திகளை சொல்வதற்கு அற்புத வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்களை, நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.